ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையின் பாதி பலம் சந்தோஷம்தான். உண்மையிலேயே அப்படி தான், சரிங்களா? நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் லேசான புன்னகையோடு எல்லாத்தையும் கடக்க பழகுவோம். கஷ்டம்தான் நம்ம சூழ்நிலையெல்லாம் நம்ம சிரிக்க முடியுமா அப்படின்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்போது எங்கே போய் புன்னகை புன்னகைக்கிறது அப்படின்ற ஒரு நிலைமை எல்லாத்துக்குமே அந்த சூழ்நிலை வரத்தான் செய்யும். ஆனால் அந்த சூழ்நிலைகள் வராத மாதிரி நம்மளை நாமளே பாதுகாத்து வச்சுக்கணும். மனசை பக்குவப்படுத்திட்டுனா எந்த ஒரு சூழ்நிலையும் நாம் கடக்க பழகிக்கலாம், சரிங்களா? நம்ம எல்லாருமே அத்தகைய சூழ்நிலையில் கடக்க பழக பழகக்கூடிய ஒரு அளவுக்கு நம்ம மனப்பக்குவத்தை நம்மளுக்கு சாயப்பா கொடுப்பாரு. அதனால தான் அவர் வந்திருக்காரு. நம்மளுக்கு மனசு மட்டும் பக்குவம் ஆயிடுச்சோம்னா நம்ம எதையுமே கேர் பண்ணிக்கவே மாட்டோம். சரிநிகர் சமானமாக நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்போம், சரியா? நீங்கள் எல்லாமே சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படின்றது சொன்னால் உங்களுக்கு வருதா? நான் எங்கெங்க சந்தோஷமாக இருக்க போகிறேன், என்னோடய சூழ்நிலை இப்படி இருக்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக நடந்தால் சந்தோஷந்தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் வரும். ஏன்னா நம்ம நிறைய வந்து நிறையா இழந்துட்டோம், நிறைய தோல்வி அடைஞ்சிட்டோம், அவமானப்பட்டுட்டோம், எல்லாமே பட்டுட்டோம், சரியா? இப்போது ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. காயப்படு, கண்ணீர் விடு, மௌனம் பழகு, அதுதான் பக்குவமாம். இந்த உலகம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் அது. எதை நீங்கள் பெற்றாலும் எதை நீங்கள் இழந்தாலும் இது இறுதியானது அல்ல என்று மட்டும் உறுதியாக நம்புங்கள். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீரைப் போல எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகி கொண்டால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கவலையை நினைத்து கண்ணீர் சிந்தாதீர்கள். லட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்துங்கள். எதையும் எளிதில் சாதித்து விட்டால் வெற்றி உங்கள் கரங்களில் தவழும். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் இறைவா அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு எல்லாமே நல்லது தான் செய்வார். நம்ம சிரிக்கிறோம்ல ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பில் கடவுள் சொக்கி போயிடுவார். இப்போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கார். அது மாதிரி தான், சரிங்களா? நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணுங்க. மனசு விட்டு சிரிக்கிற சிரிப்பை யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ நாள் நம்ம சிரிச்சிருப்போம். இப்போது சினிமா பார்க்குறோம், அதில் எத்தனை பேர் எப்படிலாம் சிரிக்கிறாங்கல்ல. உங்களுக்கு யார் யாரோட சிரிப்பு பிடிக்கும்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா கமெண்ட்ஸில்? நிஜமாக தான் எனக்கு நிறையா பேர்த்தோட சிரிப்பு பிடிக்கும். சூர்யா சிரிப்பு பிடிக்கும், விஜய் சிரிப்பு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து கார்த்தி, பழைய கார்த்தி சிரிக்கிறது அது ஒரு ஸ்டைலு, இப்போ இருக்கிற கார்த்தி சிரிக்கிறது அது ஒரு ஸ்டைலு. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிரிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அழகாத்தானே ஆயிடுவாங்க. அவங்க எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரித்தா நம்மளுக்கு பிடிக்கிறதில்ல. நம்மளுக்கு பிடிச்சவங்கெல்லாம் சிரிக்கிறத பார்த்தோம்னா நம்ம பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுதில்ல. அந்த சிரிப்பெல்லாம் நம்ம எவ்வளோ தடவை திருப்பி திருப்பி நினச்சி பார்த்துட்டே இருக்கோம்ல. அப்போ மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுல்ல. அழகாக அம்மன் சிரிக்கிறத பார்த்துருக்கீங்களா? லேசான புன்முறுவலாக நம்ம முருகன் சிரிக்கிறத பார்த்துருக்கீங்களா? நம்ம சாயப்பா அப்படியே லைட்டாக சிரிப்பார், பார்த்துருக்கீங்களா? அதுக்கப்புறம் நம்ம சாயப்பா பல்லெல்லாம் தெரிகிற மாதிரி சிரிக்கிற ஒரு ஸ்டைல் வந்துச்சு. எப்போ தெரியுமா வந்துச்சு? நான் நினைப்பேன், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டத்தில் சிரிப்புனா என்னன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, நான் சும்மா சும்மா சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி இருக்கிற நானே சிரிப்புன்னு என்னன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தப்போ சாயப்பா கோயிலில் வேலைக்கு போனேன். அங்கே போனால் அவரும் எனக்கு சோகமாகவே இருக்கிற மாதிரி தோணுச்சு. சரி, சீரடி சாயப்பாவை பார்த்தா அவரும் சோகமாகவே இருக்கிற மாதிரி தோணுச்சு. அப்போ நான் நினைப்பேன், இவரும் சோகமாக இருக்கார், ஊர்லேருந்து வந்து ஊரில் இருக்கிற சாயப்பாவும் சோகமாக இருக்கார், அங்கேருந்து எனக்கு ஷீரடியிலேருந்து சாயப்பா வேணும்னு கேட்டால் எனக்கு ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, அவரும் சோகமாக இருக்கார். இப்படி இவங்கெல்லாம் சோகமாக இருந்தால் நம்ம யார்கிட்ட போய் என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் தான் ஷீரடியில் இருக்கா சாயப்பா ஏன் சோகமாக இருந்தாருன்னா, அவருக்கு யோசிச்சு யோசிச்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். எனி டைமும் நம்மளை பற்றின யோசனை தான். ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர் போய் போய் நம்ம கடவுள்கிட்ட போய் நன்றி சொல்லவா போகிறோம், நம்மளோட பாரத்தை எல்லாம் சுமத்த போகிறோம். அவர் என்ன அப்படி தானே சொல்கிறாரு, உன் பாரங்களை எல்லாம் என் மேலே சுமத்து நான் தாங்கிக்கிறேன், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதனால் நம்ம எல்லாரும் அவர்கிட்டே இருக்கலாம். அவர் வந்து எத்தனை வந்தாலும் தாங்கிப்பார். சரிங்களா? தீயவைகளை பற்றி நினையாது நல்ல செயல்களை சிந்தித்து மனம் எண்ணினால் அது ம அமைதி பெற்று குழப்பங்கள் குறைந்து முகத்தில் தெளிவை காட்டி மலர வைக்கும். இப்படி இருக்கும் முகத்தை பார்த்து தான் நாம் இன்று நீ மிகவும் சந்தோஷமாய் இருக்கின்றாய் போலிருக்கின்றது என பழகிய ஒருவரை கேட்க முடியும். இதுவே முகமலர்ச்சிக்கு ஆதாரம். அங்கு அன்பு மலரும், ஒளிரும், முகம் மிளிரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்புடன் ஆனந்தத்துடன் வாழ வாழ்ந்திருக்க அன்பு கொள்ளுங்கள், அன்பு காட்டுங்கள். அன்பே பிரதானம், அன்பே உலகம். உயிர்கள் ஒவ்வொன்றும் ஒரு சில பல வருடங்கள் வாழலாம். அதற்கு பின் வாழ்வு முடிவு பெற்றுவிடும் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் இதுகாரும் நாம் அடைந்தவைகளை பற்றியும் அடைய முடியாதவைகளை பற்றியும் நினைத்து மிக மிக வருத்தம் அடைகின்றோம். அந்த எண்ணங்களே நம்மை துயரத்தில் ஆழ்த்தும். மன அழுத்தம் ஏற்பட்டு துன்புறுவதை விட்டு அதனின்று வெளிவர வேண்டிய விழிப்புணர்வு நமக்கு தேவை.
அதற்கு மன அமைதி தேவை, அன்பு உள்ளம் தேவை. நம் உள்ளத்தில் அந்த அன்பு இருந்தால் நம்மை சுற்றி அதை படரவிட முடியும். நீங்கள் எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவாகவே ஆகின்றீர்கள். நீங்களே அது. நீங்களே அன்பு என நினையுங்கள். நீங்கள் அதுவாகவே ஆகுவீர்கள். சந்தோஷங்களை செயல்களால் அனுபவத்தால் உணர்ந்தால் உங்கள் மூளை விரிவடைந்து சிறப்பான செயல்பாடு செயல்பாடுகளை உடையதாகும். துன்பங்கள் துயரங்களை உணர்ந்தால் அதனால் மூளையின் செயல்பாடுகள் தாக்கம் குறைந்து செயல்திறன் குறைந்துவிடும். வாழ்வு முழுவதும் துயரங்கள் இருக்கும். அதை நாம் தீர்க்க, குறைந்துவிட, கொன்றுவிட முயல வேண்டும். அதை விடுத்து அதையே நினைவு கொண்டு அதனுள் மூழ்கிவிடக்கூடாது. அன்பினால் வலி ஏற்பட்டாலும் அது ஒரு சுகமான ஆழமான நல் அனுபவத்தை நம்முள் ஏற்படுத்தும். சந்தோஷம் நம் வளர்ச்சிக்கு உதவும். சந்தோஷம் அன்பான உணர்வுகளை எண்ணங்களை ஏற்படுத்தும். அன்பு எல்லோருக்கும் வளமான சந்தோஷங்களை தரும். துன்பங்கள் நம்மை துயரத்தில் மூழ்கடித்து விடும். துன்பத்தால் நம் உடலில் சேமித்த சக்திகள் விரயமாகிவிடும். புத்தி கூர்மை மழுங்கிவிடும். துன்ப துன்பங்கள் நம்மையும் மற்றவரையும் காயப்படுத்தும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து ஒவ்வொரு நாளையும் துவங்க இறைவன் நமக்கு அருள் புரிவார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் ஒவ்வொரு நாளையும் நாம் துவங்க ஆரம்பிக்கலாம். சாயப்பா இந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்னு நாம் பார்க்கலாமா? சாயப்பா அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது நாம் கலங்கலாமா? நாம் என்றைக்குமே கலங்கவே கூடாது. அவர் நம்ம செல்லமான அப்பா. நம்ம அவருக்காக எல்லாத்தையும் செய்ய காத்துட்ருக்கோம். அவர் மேலே அதிக நம்பிக்கை வச்சிட்ருக்கோம். அவரும் தன் குழந்தைகளாகிய நமக்கு ஒவ்வொரு நாளும் தைரியமான வார்த்தைகளை சொல்லிகிட்ருக்காரு. வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் சூழ்நிலைகளை ஏன் உன்னால் உணர்ந்து நடக்க முடியவில்லை? அவைகள் எல்லாம் உன்னை திறம்பட வைக்க முயற்சி செய்யும் சூழ்நிலைகளாக நீ பெற்றுள்ளாய். ஆனால் அது எனக்கு வராது என்ற சுவரை அமைத்து கொண்டு அந்த சுவருக்குள்ளே உன் திறமையை போட்டு தேக்கி உள்ளாய். திறமை யாதெனில் அவைகளை நீ வெளியுலகத்திற்கான சாயலாக அதை நீ நிரூபித்தால்தான் அதை உன்னிடத்தில் இருப்பதை அங்கீகரிக்கப்படுகிறார்கள். உனக்குள் சுவர் எழுப்பியது சரிதான். ஆனால் அந்த சுவர் உன் ஆற்றலையும் திறமையும் பாதிக்கும் வகையில் எழும்பி நிற்கக்கூடாது. அப்படி நீ அப்படி உன்னிடத்தில் நீ கண்டால் அதை தகர்த்து எறிந்துவிடும். உன் திறமைகள் என்பது அச்சு போன்றது. அதை எந்த சாயலில் பதிக்க விரும்புகிறாயோ அதே சாயலில் பதியக்கூடிய தன்மை உடையது. அதுவும் அதற்குள் நுட்பங்களும் அவற்றில் உன் அறிவின் கூர்மை என எல்லா ஆற்றல்களை கொண்ட திறமை உடைய பிள்ளைதான் நீ. நீயோ இவைகளை உணராது உன்னிடத்தில் திறமை இல்லை, ஆற்றல் இல்லை என உன்னை பற்றி எந்த உணர்தல் அதாவது உனக்குள் என்ன திறமையும் ஆற்றலும் இருக்கிறது என்பதை உணராமல் புலம்பிக் கொண்டு நீ ஒரு முட்டாள், எதற்கும் கையால் ஆகாதவன் என உன்னை பின்னுக்கு தள்ளும் புத்தியை உன்னிடத்திலிருந்து தூக்கி எறி. எதிர்மறை எண்ணங்கள் உன்னிடத்தில் வருகிறதென்றால் உனக்குள் உன்னை நீ தாழ்த்தி கொண்டு உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன்னையே நீயே மட்டம் தட்டி கீழே தள்ளுகிறாய். முதலில் அடிப்படையான ஒன்றை புரிந்து கொள். யாரும் ஆற்றல் அற்றவர் என்றில்லை, எல்லோரும் ஆற்றல் உடையவர்கள்தான். ஆனால் தனக்கு உள்ள ஆற்றலை தன்னிலையை கண்டுபிடித்து செயல்பாட்டில் கொண்டு வருபவரே சிறந்தவர். அறிவுடையார் என்பதற்கு ஏட்டுக்கல்வியில்தான் என்று இல்லை. அது வாழ்வில் நாம் சந்திக்கும் நிகழ்வுகளை எடுத்து எப்படி கையாண்டு அதற்கான வேலைகளை நாம் செய்யும் முறைகளில்தான் உள்ளது. தோல்வி அடைவதால் நீ தாழ்ந்து போகவில்லை. தோல்வி அடைந்து விடுவோமே என்று நினைத்து பங்களிப்பு கொடுக்காமல் இருக்கிறாய் அல்லவா? அப்போதுதான் தோல்வி அடைகிறாய். வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவதில்தான் உன் அறிவு எப்படி என்று கூற முடியும். நீ யாரிடமும் தாழ்ந்து போகவில்லை, நிஜத்தில் உண்மையாக. ஆனால் உன் எண்ணங்களுடன் நீ தாழ்ந்து போகிறாய். உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன்னை நீயே தராசுத்தட்டில் கீழே இறக்குகிறாய். மற்றவர் முன்னால் உன் சுயமரியாதைக்கு இழுக்கு வந்தால் அதை நிச்சயம் பொறுத்து கொள்ளாதே. அதற்கான பதிலை இரண்டே வார்த்தைகளுடன் அதை முடித்துவிடு. தாய்மை என்ற சொல் உணர்வு, அதற்கு நீ தூய்மை அடைய தாய்மை அடைய வேண்டும் என்று இல்லை. அதற்கான உணர்தலை உன்னிடத்தில் உணர்ந்தாலே நீ தாய்மை உடையவள்தான். ஒரு குழந்தையை பெற்று எடுப்பது மட்டும் தான் தாய்மை என்று சில உள்ளங்கள் எண்ணுகிறார்கள். அவர்களுக்கு அந்த அளவிற்கு பெரிய ஆத்மார்த்தமான உணர்வுகள் கொண்ட மனம் இல்லை. உன்னை ஏளனமாக பார்க்கலாம், ஆனால் தாய்மை என்ற சொல்லிற்கு இதுதான் என்று எந்த சொல்லையும் அதற்கு நிகராக வைக்க முடியாது. அவைகள் எல்லாம் உள்ளதால் உணர்ந்து கண்களிலிருந்து பொங்கி வரும் அருவி போன்றது. அதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, எல்லையும் இல்லாத முடிவில்லா ஒரு பந்தம் அது. அதனால் உன் நிலை கண்டு வருந்தாதே. நிச்சயம் நீ உணர்ந்த தாய்மையின் உணர்வை உன்னிடத்தில் நான் பரி பூரிக்க வைப்பேன். உன் மடியில் சிரிக்கும் குழந்தை மூலம் உன் கண்ணீரை துடை. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வழியக்கூடாது. இது உன் உயிராய் நினைக்கும் உன் சாய் அப்பா, சாய் தேவா, உன் துவாரகமாயி தாயின் ஆணை. நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இப்படி ஒரு அமை ஒரு சூப்பரான ஒரு வார்த்தை வந்திருக்குதுன்னா, இந்த நேரத்தில் யார் யாருக்கு குழந்தை வரம் வேண்டும் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை செல்வம் தர தர்றதுக்கு தயாராக தான் சாயப்பா இந்த ஒரு மேட்ரை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது எனக்கே தெரியல. இந்த ஒரு ஆர்டிக்கலை தான் உங்களுக்கு நான் படித்து காமிச்சேன். அதில் கண்டிப்பாக சாயப்பா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லோரும் இந்த வருஷத்தில் ஒரு அழகான தாயாக ஆக போகிறீங்க, அன்பான தாயாக ஆக போகிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான குழந்தை வந்து பிறக்கட்டும்னு இந்த தருணத்தில் நான் சாயப்பாட்ட வேண்டிக்கிறேன். ஆரோக்கியமான, அழகான, திறமை மிக்க, சாதனை மிக்க குழந்தைகள் வந்து உங்ககிட்ட பிறக்கட்டும். நாம் எல்லோரும் அந்த குழந்தை வரம் வேண்டவங்களுக்காக நாம் பிரார்த்திப்போம். நாம் எல்லோரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.